வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக ரெண்டாவது நாளாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 24 தங்கத்தோட விலை 9800, 22 தங்கத்தோட விலை 9000 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது வந்து ஒரு வரலாறு காணதளவு சரிவாகும். இது மேலும் வருகின்ற வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7887 இருந்தது. 98 ரூபாய் விலை சரிஞ்சு 7789 இருக்கு. 8 கிராம் 63,096 காணப்பட்டது. 784 ரூபாய் விலை சரிஞ்சு 62,312 இருக்கு. 10 கிராம் 78,870 காணப்பட்டது. 980 ரூபாய் விலை சரிஞ்சு 77,890 இருக்கு. 100 கிராம் 7,88,700 காணப்பட்டது. 9,800 ரூபாய் விலை சரிஞ்சு 7,78,900 காணப்படுது. மேலும் 8 கிராமோட விலை சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் வருகின்ற வாரத்தில் 2800லேருந்து அதிகபட்சம் 6750 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7230 இருந்தது. 90 ரூபாய் விலை சரிஞ்சு 7140 இருக்கு. 8 கிராம் 57,840 காணப்பட்டது. 720 ரூபாய் விலை சரிஞ்சு 57,120 காணப்படுது. 10 கிராம் 72,300 காணப்பட்டது. 900 விலை சரிஞ்சு 71,400 காணப்படுது. 100 கிராம் 7,23,000 காணப்பட்டது. 9,000 விலை சரிஞ்சு 7,14,000 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500லேருந்து 6350 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதே போல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அந்த 18 கேரட் தங்கத்தோட விலையை தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போறோம். அது எவ்வளோ சரிஞ்சிருக்குங்கிறத. 18 கேரட் தங்கம் ஒரு கிராம் 5970 இருந்தது. நம்மளுக்கு 75 ரூபாய் விலை சரிஞ்சு 5895 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 47,760 காணப்பட்டது. 600 ரூபாய் விலை சரிஞ்சு 47,160. 10 கிராம் 59,700 இருந்தது. 750 ரூபாய் விலை சரிஞ்சு 58,950. 100 கிராம் 5,97,000 காணப்பட்டது. 7,800 ரூபாய் ஒரே நாள்ல விலை சரிஞ்சு 5,89,500 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா 4500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் ஒரு அவுன்ஸுக்கு $40 இருந்து சரிந்து காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே தொடர்ச்சியாக சரிய போகிறது. இந்த சரிவு நமக்கு வருகின்ற வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஆதாரமாக இருக்க போகிறது. இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் வெள்ளியின் விலையும் கடுமையான சரிவை தொடர்ச்சியாக சந்தித்துக் கொண்டே வருகிறது என்பது நிதர்சனமான உண்மை.